இவர் சொல்ல நாங்கள் செய்யணுமா அப்படின்னு நினைக்கலாம். ஏன் அப்படி நடக்குதுங்க? ஏன் அப்படி நடக்குதுன்னா, ஒரு சபையை நடத்துறதுன்னா அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் தேவை, ஒரு பதவி தேவை, அப்படிப்பட்ட ஒரு லீடர்ஷிப்பு தேவை. யாராவது ஒருத்தர் முன்னால் நின்று அதை நடத்த வேணும், போதிக்க வேணும், சொல்ல வேணும், எல்லாம் பண்ணணும். இல்லைன்னா சபை நடக்கவே நடக்காது. நம்மெல்லாம் ஈக்குவல் தான். ஆனால் இங்கே ஒருவருக்கு அப்படிப்பட்ட ஒரு பதவியும் ஒரு பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தர் கொடுத்த அந்த பதவி, அந்த அபிஷேகம், அந்த பொறுப்பு அவரை அந்த வேலையை செய்வதற்காக விசேஷமாக அவரை வைத்திருக்கிறது. ஆகவே கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது ஒழிய மற்றபடி எல்லாரும் ஈக்குவல் தான். நான் உங்களை விட பெரிய ஆளுன்னு நினைச்சேன்னா அதை மாதிரி முட்டாள்தனம் கிடையாது. நீங்களும் நானும் ஒன்று தான், கிறிஸ்துவுக்குள்ளெல்லாம் ஒன்றா இருக்கிறோம். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையின் நிமித்தம் எனக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அதனால தான் என் வேலையை நான் ரொம்ப கரெக்டாக செய்யணும். எப்படி செய்யணும்? மற்றவர்களை குறித்து அதிக கரிசனை உள்ளவனாக இருக்கணும், என்னை குறித்து கரிசனை உள்ளவனாக இருக்கிறத காட்டலாம். அதுதான் பேதுரு போதிக்கிறார். 1 பேதுருல மேய்ப்பர்களுக்கு சொல்கிறாரு, அப்படி இருங்கன்றார், இப்படி மேய்ங்க உங்களுடைய மந்தையை, மற்றவர்களை குறித்து கரிசனை உள்ளவர்களாய் இருங்கள்ன்றார். அப்போ நான் இன்றைக்கி எதுக்கு போதிக்கிறேங்க? உங்களை குறித்து கரிசனை உள்ளவனாக இருக்கிறனால தான் போதிக்கிறேன். இது எனக்காகவா போதிக்கிறேன்? எனக்கு நான் உட்கார்ந்து இதை 10 தடவை போதிச்சிட்டேன். எனக்கே ஆல்ரெடி எனக்கே நான் 10 தடவை இதை சொல்லிக்கிட்டதுனால தான் இங்கே வந்து சொல்ல முடியுது. எனக்கு இது இப்போ தேவையில்லை, இன்னைக்கு தேவையில்லை. நான் இத்தனை நாளாக சொல்லி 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 திரும்ப படித்து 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 ஆராய்ஞ்சு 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 இதெல்லாம் எனக்கு சொல்லிக்கிட்டே எனக்கு நல்லா விளங்கிருச்சு. ஏற்கனவே இங்கே வர்றதுக்கு முன்னாலேயே விளங்கிருச்சு. அப்போ யாருக்காக நான் வந்தேன்? யாருக்காக நான் செய்கிறேன்? எனக்காக அல்ல, உங்களுக்காக நான் செய்கிறேன். சாயந்தரம் எந்திரிச்சு வர்றதுன்னா கஷ்டமாக தான் இருக்குது, தூக்கம் தான் வருது. காலையில் 2 தடவை பிரசங்கம் பண்ணேன். இது வரைக்கும் 3 தடவை பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ 2 தடவை பிரசங்கம் பண்ணுறேன். என்னையா 3 தடவை நீங்களே 4 தடவை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஐயோ 4 தடவை பிரசங்கமா அப்படின்றாங்க. ஆமாம், 10 தடவை இருந்தாலும் பண்ணி தானே ஆகணும். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு வேலையை கொடுத்துருக்கிறாரு, எனக்காக நான் வாழ முடியாத, மற்றவர்களுக்காக தான் நான் செய்யணும். அவங்க வர்றாங்க, அவங்க கேட்குறாங்க, அவங்களுக்காக நான் செய்ய வேணும். அதுக்காக நான் வரணும், அதுக்காக நான் பேசணும், அதுக்காக எழுந்து நிற்கணும். ஒருவேளை சோர்வாக இருக்கலாம், வேணாம் போல தெரியலாம், படுக்க நல்லா அழைக்கலாம், படுக்க அழைக்குது, வா வா வான்னு, நல்லா தூங்குன்னு, களைப்பாக தான் இருக்குது. ஆனால் கடவுள் கொடுத்த வேலை அப்படி எண்ணி செய்ய வேண்டும். நமக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக வாழ வேணும். அப்போ ஈக்குவலாக இருக்கிறோம், அதே நேரத்தில் சில அதிகாரங்களும் இருக்கிறது. பாஸ்டர்னா அதுக்கு ஒரு அதிகாரம்.